நம சிவாயம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுடைய கருணையோடு மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே நடந்து முகன் முடிந்த நம் திருவாசக தெய்வீக மாநாடு மிக சிறப்பாக உலகமே திரும்பி பார்க்கும் வகையிலும் அங்கே எழுதியவனும் ஓதியவனுமாகிய கூத்தபிரானும் மணிவாசக பெருந்தகையும் எழுந்தருளி வந்தவர்களுக்கு அனைவருக்கும் தடையில்லா உணர்வும் தடையில்லா உணவும் கிடைக்குமாறு செய்தார்கள். வந்தவர்கள் எங்கிருந்தோ வந்து பயணித்து வந்து இறை அருளையும் குரு அருளையும் பெற்று சென்றார்கள். இங்கே வந்தவர்கள் அனைவருக்கும் மணிவாசக பெருமானுடைய திருவடியை வணங்கி அவர்கள் அனைவருக்குமே என்னுடைய சார்பிலே நன்றியை கலந்த அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக உழைத்தவர்கள் நம் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முழு பலமாக இருந்த தடம் பதிக்கும் தளிர்கள் அமைப்பை சார்ந்தவர்கள் அவர்கள் அனைவருக்கும் இத்தருணத்தில் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை, பாராட்டை தனிப்பட்ட முறையிலும் மணிவாசக பெருந்தகையினுடைய சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். நடந்த இந்த முடிந்த இந்த மாநாடு எல்லோருக்கும் இறை அருளையும் குருவருளையும் பெற்று தந்தது. அது மட்டுமல்லாமல் திருவாசகம் முற்றும் எழுதும் என்ற அந்த நிகழ்வு மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு இந்த மாநாடு எல்லோருக்கும் ஒரு உந்துதலாக இருந்தது. இந்த திருவாசக தெய்வீக மாநாடு திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற உணர்வை மீண்டுமாய் தொடங்கி மாநாடோடு நிறுத்தாமல் மீண்டும் இது தொடங்கியிருக்கிறது. உலகத்தில் உள்ளவர்களே, அடியார் பெருமக்களே, சிறுவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, குடும்ப பெண்களே, கல்லூரி மாணவ மாணவிகளே, பள்ளி கல் பள்ளி மாணவ மாணவிகளே, அனைவருமாய் நீங்கள் இந்த திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற அந்த நிலையிலே கலந்து கொண்டு மீண்டும் நாம் அனைவரையும் ஒன்று கூடி ஒரு நாள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை எழுதியவனும் ஓதியவனும் தருவான் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி மகிழ்கின்றேன். நீங்கள் அனைவரும் மீண்டும் இந்த திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற அந்த நிலையிலே அனைவரையும் எழுத வையுங்கள். எழுதியவர்கள் மீண்டும் எழுதலாம், எழுதியவர்கள் மீண்டும் அனைவரையும் எழுதவும் வைக்கலாம். இங்கே வந்திருந்து மாநாட்டுக்கு வந்திருந்த ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு ஆன்மாவை எழுத வைக்குமாறு ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு இந்த திருவாசக யாத்திரையானது பத்தாயிரம் பேர் நம்ம எழுதி நிலையிலே முடித்திருந்தால் இந்த பத்தாயிரம் பேர் பல லட்சங்கள் பல லட்சங்கள் பல கோடிகள் என்று உருமாறக்கூடிய காரணகார்த்தாவாய் இந்த பத்தாயிரம் பேர் இருக்க, நீங்கள் உங்களுக்குள்ளே எழுதியவனும் ஓதியவனும் எழுந்தருளி எல்லோரையும் எழுத வையுங்கள். எல்லோரையும் எழுத வைத்து இதிலே இணையுங்கள். நாம் எப்பொழுதும் போல தடம்பதிக்கும் தளிர்களும் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் சார்பிலும் இந்த குழுவிலே இணையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஏற்கனவே நீங்கள் எழுதி கொண்டிருப்பவர்கள், ஏற்கனவே எழுதி முடித்தவர்கள், ஏற்கனவே மீண்டும் இணையவர்கள் முதல் ஏழு குழுவிலே நீங்கள் வந்து இணையலாம். இந்த எட்டாவது குழுவில் இருந்து புதியவராக வந்தவர்கள் இணைய தொடங்கலாம். நம் திருவாசக மாநாடு என்று சொல்லக்கூடிய எட்டாவது குழுவிலே புதிதாக திருவாசக முற்றும் எழுதுதல் என்ற நிலையில இருப்பவர்கள், புதிதாக வருபவர்கள் அனைவரும் அதிலே இணையலாம். நீங்கள் இணைந்து எழுதி கொண்டிருங்கள். உங்களுக்கென்று ஒரு காலத்தை குறிப்பிட்டு அனைவரையும் ஒன்று சேர்த்து பார்க்கும் வண்ணம் இறைவன் எழுந்து அருள் புரிவான். நீங்கள் அனைவரும் இதிலே ஒன்று கூடி அனைவரையும் எழுத வையுங்கள். இறை அருளை பெறுங்கள், குரு அருளை பெறுங்கள். வந்தவர்களை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்கின்றேன். இந்த ஐந்து நாட்கள் கிட்டத்தட்ட இறை அனுபவத்தில் மூழ்கி இன்றுதான் சற்று திளைத்திருக்கிறேன். அதனால்தான் இந்த கால தாமதமாக இந்த பதிவை உங்களிடம் பதிவு செய்கிறேன். அனைவரும் நீங்களும் அந்த ஆழ்ந்த ஆத்ம இன்பத்தில் திளைத்திருப்பீர்கள், சுவைத்திருப்பீர்கள். இந்த ஐந்து நாட்கள் அதை பற்றியே எல்லோரிடமும் பேசியிருப்பீர்கள் என்று அடியேனுக்கு தெரிய வருகிறது. நீங்களும் இன்புற்று வாழுங்கள், அனைவரையும் இன்புற்று வாழ வையுங்கள். நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம். இந்த திருவாசக முற்றும் எழுதுதல் என்ற உணர்வை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி. நமசிவாயம். காயத்துள் அமுதூர ஊர நீ கண்டு கொள் என்று காட்டிய, காயத்துள் அமுது ஊற ஊற கண்டு கொள் என்று காட்டிய இந்த காயமாகப்பட்ட இந்த தேகத்திலே நாம் திருவாசக மாநாடு என்ற அமுது ஊற ஊற அது எவ்வளவு திளைத்திருக்கிறது, தித்தித்திருக்கிறது என்று நீ கண்டு கொள் என்று நீ காட்டிய, அதை நீ கண்டு ரசித்து விடு, கண்டு சுவைத்து விடு, கண்டு அந்த அனுபவத்திலே முழுகிவிடு என்று காட்டிய அந்த கூத்தபிரானுக்கும் மணிவாசக பெருந்தகை திருவடிக்கும் போற்றி செய்கிறோம், போற்றி செய்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. நமசிவாயம். திருச்சிற்றம்பலம்.